Domestic Violence Act two thousand five அதன்படி பெண்கள் வீட்டில் எதிர்கொள்ளக்கூடிய உடல், மன, பாலியல், பொருளாதார வன்முறையிலிருந்து பாதுகாப்பதற்காக இந்த சட்டமானது நிறைவேற்றப்பட்டது. ஃபஸ்ட்டு டொமஸ்டிக் வைலன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பெண்ணுக்கு அவரோட கணவன், கணவர் குடும்பத்தினர், அதே போல் லைவ் இன் பார்ட்னர் அவர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய உடல் வன்முறை, அதாவது அடித்தல், அடுத்து மன வன்முறை, திட்டுதல், அவமதிப்பு செய்தல், அதே போல் பாலியல் வன்முறை, அதே போல் பொருளாதார வன்முறை, செலவுக்கு பணம் தர மறுத்தல், அதே போல் அச்சுறுத்தல், வெளியேற்ற முயற்சி, இந்த மாதிரியான காரணங்கள் அனைத்துமே வந்து டொமஸ்டிக் வைலன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த சட்டத்திலிருந்து பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான உரிமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வீட்டில் வசிக்கும் உரிமை, அதாவது செக்ஷன் செவன்டீனின் படி இந்த உரிமையானது பெண்களுக்கு கிடைக்கப்படுகிறது. அதாவது என்ன அப்படின்னா, பெண் வந்து கணவன் பெயரில் வீடு இருந்தாலும் சரி, அதே போல் மா மாமியார் பெயரில் வீடு இருந்தாலும் சரி, அந்த ஷேர்டு ஹவுஸ் ஹோல்டில் வாழ உரிமை உண்டு. அதே போல் அவங்கள வந்து வீட்டை விட்டு வெளியேறு அப்படின்னு யாரும் கூற முடியாது. அந்த மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி வந்து அவங்கள வந்து பெண்களை வந்து வெளியேற்றுறாங்க அப்படின்னா கோர்ட்டு மூலமாக மீண்டும் வீட்டில் குடியமர்த்தலாம். அடுத்து ப்ரொடெக்ஷன் ஆர்டர், பாதுகாப்பு உத்தரவு. இது வந்து செக்ஷன் எயிட்டீன் படி பெண்களுக்கு வழங்கப்படுகிறது. இது என்ன அப்படின்னா, அதாவது கோர்ட்டு எதிர்த்தரப்புக்கு சில உத்தரவுகளை பிறப்பிக்கலாம். அது என்ன உத்தரவு அப்படின்னா, கணவன் அடிக்கக்கூடாது, தொந்தரவு செய்யக்கூடாது, தொடர்பு கொள்ளக்கூடாது, இந்த மாதிரி சில உத்தரவுகளை வழங்கலாம். இதை மீறினால் ஜெயில், அதே போல் அபராதம் இவைகள் வந்து பிறப்பிக்கப்படும். அடுத்து செக்ஷன் டுவெண்ட்டியின் படி மெயின்டெனன்ஸ், பெண்கள் வந்து கணவனிடமிருந்து மெயின்டெனன்ஸ் கேட்கலாம். எதுக்காக அப்படின்னா, மாதாந்திர, அதாவது மந்த்லி ஜீவனாம்சம், அதே போல் குழந்தை செலவு, மருத்துவ செலவு, வீட்டு வாடகை இவைகள் வந்து பெறுவதற்கு பெண்களுக்கு உரிமை உண்டு.
அதே போல் செப்பரேட் ரெசிடென்ஸ், இது வந்து செக்ஷன் நைன்டீனின் படி கணவன் வந்து மனைவிக்கு தனியாக வீடு எடுத்து கொடுக்க வேண்டும். அதே போல் அல்லது அந்த மாதிரி எடுத்து கொடுக்கல அப்படின்னா வாடகை செலவு வழங்க வேண்டும் அப்படின்னு கோர்ட்டு உத்தரவிடலாம். இதுதான் செக்ஷன் நைன்டீன் படி பெண்களுக்கான உரிமை. அதே போல் செக்ஷன் டுவெண்ட்டி டூ அப்படின்னு ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா பெண்கள் வந்து கணவனிடமிருந்து இழப்பீடு பெறலாம். அதாவது மன உளைச்சல், உடல் பாதிப்பு, அவமானம் இதெல்லாம் ஏற்பட்டுருந்துச்சி, கணவனால் ஏற்பட்டுருந்துச்சி அப்படின்னா இதற்காக காம்பன்சேஷன் பணம் கோரலாம். அதே போல் குழந்தைக்கு காவல் உரிமை, இது வந்து செக்ஷன் டுவெண்ட்டி ஒன்னின் படி பெண்ணுக்கு குழந்தையின் தற்காலிக காவல் பெற உரிமை உண்டு. அதே போல் ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் போலீஸ் மூலமாக உடனடி போலீஸ் பாதுகாப்பு கேட்கலாம். உடனடி பாதுகாப்பு, வீட்டிலிருந்து பெண்கள் விரட்டப்பட்டால் மீண்டும் அதே.